இன்றைக்கி ரொம்பவே டேஸ்டியான கத்திரிக்காய் கடுகு துவையல் தான் எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். இது ரொம்பவே அல்டிமேட்டான ஒரு ரெசிபி தான். வாங்க எப்படின்னு பார்க்கலாம். பிஞ்சு கத்திரிக்காயாக எடுத்துகிட்டு அதை நீல வாக்கில் சன்னமாக கட் பண்ணி தண்ணியில் சேர்த்துக்குங்க. தண்ணியில் சேர்த்துனா தான் காரல் வாசம் அடிக்காது, கலர் மாறாமல் அப்படியே இருக்கும். இப்போ வந்து ஒரு கடாயில் நல்லெண்ணெய் தான் சேர்த்திக்கணும். நல்லெண்ணெய் ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்தி கத்திரிக்காயை சேர்த்தி நல்லா வதக்கி எடுத்துகிட்டு அதே கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்திட்டு கடுகு வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்திக்கணும். கடுகு தான் இதுக்கு முக்கியமான பொருள். சேர்த்திட்டு பொரிஞ்ச மிட்டி கடலைப்பருப்பு ஒரு டீஸ்பூனு, உளுந்தம்பருப்பு ஒரு டீஸ்பூனு சேர்த்திட்டு வரமிளகா ஒரு நாலு, அஞ்சு பல் பூண்டு, புளி கொஞ்சமாக சேர்த்தி நல்லா இதை வதக்கிட்டு ஆற வச்சு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்திட்டு அரைச்சிக்கலாம். தண்ணி சேர்க்காம அரைச்சிக்க வேணும். இப்போது அரைச்சாச்சு. இப்போ இதோட வதக்கிய கத்திரிக்காயும் சேர்த்திட்டு கொத்தமல்லி தழை கொஞ்சமாக சேர்த்திட்டு தேவையான கல்லுப்பு சேர்த்தி தண்ணி சேர்க்காம கொரகொரன்னு அரைச்சி ரெடி பண்ணிக்க வேணும். இப்போ டேஸ்ட்டான கடுகு கத்திரிக்காய் துவையல் ரெடி. நீங்களும் இந்த ரெசிபியை ஒரு தடவை செஞ்சு பாருங்கள்.